குழு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த தமிழர் வேளாண்மை முறையில் விளைஞ்ச உணவுப் பொருள் அறுவடை, அதாவது உணவுங்கிறது ஒன்று வந்து மிக உயர்ந்த முறையில் உற்பத்தி செய்யப்பட்டாலும் கூட அந்த கடைசியில் அறுவடை அறுவடைங்கிறது அந்த தானியத்தை எடுக்கிறது இல்லையா, அறுவடை செய்கிறது. அதற்கு பிறகு அது உணவாக மாறும் மாறுகிறது. இந்த ரெண்டு இடத்துலையும் தப்பு நடந்தால் கூட வந்து தப்பு தான், சரியா? அறுவடை தொழில்நுட்பங்கிறது வந்து நம்ம முன்னோர்களால் மிக உயர்ந்த முறையில் உருவாக்கப்பட்டது. முழுமையான முறையில் பயிர் இடைவெளி சொல்லியிருக்கோம் இல்லையா, நெல்லுக்கு குறுவை நண்டூர சம்பா நரியோட, அந்த மாதிரி பயிர் இடைவெளி. அதுபோலவே நீர் நிறுத்துவது, முழுவதுமாக மழை நீரை நிறுத்துவது, அறுவடை செய்வது. அறுக்கும்போது வந்து அது சேதம் இல்லாமல் அந்த நெல்லில் இருக்கிற அந்த மேலே உள்ள முட்கள் கூட உடஞ்சிராமல் அதனுடைய உயிர் கட்டமைப்பு, உயிர் வேதியியல் கட்டமைப்புன்னு சொல்கிறோம், அது கூட சிதையாமல் அறுவடை பண்ணி எடுக்கிறது. அந்த முறையில் தான் நம்ம அறுத்து எடுக்கிறோம். அந்த மாதிரி அறுத்து எடுக்கப்பட்ட நெல் தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வைக்கோல் அறுத்த உடனேயே அந்த நிலத்திலேயே காயும், அறுத்த வினாடியிலேருந்து காயும். நல்லா முற்றி பழுத்த பிறகு தான் அறுவடை துவங்கும். இந்த வைக்கோல்லாம் பார்த்திங்கன்னா நீளம் நீளமாக இருக்கும். இதை பாருங்கள், எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். அந்த வைக்கோல் மணமாக இருக்கும். அறுத்த உடனேயே காய வச்சுருவாங்க. அதனால் அதில் வந்து இந்த பூஞ்சால தொற்றுங்கிற ஒன்றை வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஒரு வண்டு மேய்ஞ்சினா கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள். அது இந்த பூஞ்சால தொற்று வர்றதுங்கிறது வந்து அந்த போதிய அளவு வெப்பம், காய்ச்சல் இல்லாமல். இப்போ வீட்டில் உணவு தானியங்கள்லாம் என்ன பண்ணுறோம், அரிசி இப்போ உளுந்து பயிரெல்லாம் பூச்சி வண்டு தாக்காமல் இருக்கிறதுக்காகவும் அந்த பூசக்காலம்னு சொல்லுவோம் இல்லையா, பூஞ்சைகள், அந்த தொற்று இல்லாமல் இருக்கிறதுக்கு சூரிய வெளிச்சத்தை தான் காயப்படுவோம். ஆனால் பழைய முறையில் என்னென்னா அறுத்து அறுத்த அறுத்த உடனேயே நல்லா முத்தி பழுத்து பிறகு அறுத்து அன்னைக்கே வயலில் காய வைப்பாங்க. இது அரிக்காய்ச்சல்னு சொல்லுவோம். அந்த மாதிரி காய வைத்து எடுத்த வைக்கோல் அது அடுத்த ஆண்டு வரைக்கும் அந்த புதுமை மாறாமே இருக்கும். அது உள்ள அந்த பூ பூஞ்சால தொற்றே வராது. அந்த மாதிரி காய வைக்கிற ஒரு மிக உயர்ந்த தொழில்நுட்பம். அது ஆட்கள் அறுக்கும்போது தான் சாத்தியம். ஒவ்வொரு அரியாக அறுத்து அந்த வயல்லையே அந்த அரித்த அந்த அடித்தாள், அந்த அந்த வைக்கோலினுடைய அடிப்பாகத்தில், நெல் நாற்றினுடைய அடிப்பாகத்திலே காய வச்சு ரெண்டு நாள் மூணு நாள் காஞ்சி அதுக்கப்புறம் கட்டி அதை அடித்து அதுக்கப்புறம் எடுக்கிறது. அதனால் அந்த தானியத்தில் வந்து சுவை குறையாது. அப்புறம் இன்னொன்று வந்து இந்த விதை கலப்பு, நிறைய நண்பர்கள் நம்மள்ட்ட விதை வாங்கி வருத்தப்பட்டிருக்காங்க, கலப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த நெல்லை வந்து நம்ம இந்த மாதிரி உட்காந்து பொறுக்கி எடுக்கிறோங்க. பாதரை இங்கே பாருங்கள், கலப்பை வந்து பொறுக்கி எடுக்கிறோம், பொறுக்கு விதைன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பொறுக்கி தாங்க எடுத்து அதை விதை விட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டுமே பொறுக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஆட்களை வச்சு நிறைய பொறுக்கவும் முடியாது இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி பொறுக்கி எடுத்து தான் இந்த விதையை விடுறோம். இது வந்து ஆத்தூர் கிச்சிலி பொறுக்கி இருக்கிறோம்.
இது வந்து ஆத்தூர் கிச்சடி பொறுக்கு விதை. சரியா? இந்த நெல்லில் இவ்வளோ நெல், இது இயற்கையிலேயே கலப்பு உண்டாயிரும். நண்பர்களுக்கு தெரியும், இது இயற்கையிலேயே கலப்பு வந்து வந்துடும். அதை பாருங்கள், இது வந்து கலப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்று போலவே இருக்கும். அப்படி இருந்தும் எங்களுக்கு தெரியாமல் அதை பாருங்கள், அதே மாதிரி சன்ன நெல் இது எப்படி சிகப்பு நிறமாக இருக்குது பாருங்கள், செந்நிறமாக இருக்குது. இது இயற்கையிலேயே நடைபெறுகிறது இந்த கலப்பு. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஆனால் உத்தரவாதமாக ஒன்று சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற அரிசி நிச்சயமாக தமிழர் வேளாண்மை முறையில் விளைஞ்சது. அது மாதிரியே அறுவடை தொழில்நுட்பமும் நெல் அவிக்கிறதும். உதாரணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவிச்ச அரிசியெல்லாம் நம்ம விற்கிறதே இல்லை. அப்போதைக்கு அப்போதே தான் அவிக்கிறோம், அப்போதைக்கு அப்போது விற்பனை செய்கிறோம். அது போலவே அந்த நெல்லை காய வைக்கும்போது கூட அதில் எந்த விதமான பூச்சிக்கொல்லிகளை நம்ம உபயோகப்படுத்துறதே இல்லை. அந்த மாதிரி காய வச்சு தான் சேமிக்கிறோம். எவ்வளவுக்கு எவ்வளவு காய காயுதோ விதை காய்ச்சல்னு சொல்லுவோம், அந்த மாதிரி காயணும். அது உள்ள ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த அரிசியினுடைய சுவை குறையாமல் இருக்கும். உதாரணமாக அதிகமான ஈரம் இருந்ததுன்னா அது இயல்பாகவே கெட்டுரும் இல்லையா? பூஞ்சாலம் தொற்று இருந்ததுன்னா மக்கிரும்னு சொல்லுவோம். நீர் அதிகமாக நீர் சாரம் இருந்தால் மக்கி போயிடும் தானியங்கள், அதில் வந்து சுவை குறைஞ்சிரும். அந்த அந்த விதை காய்ச்சலுங்கிறது என்னென்னா, அடுத்த ஆண்டு வரைக்கும் அந்த விதைக்குள்ளே முளைப்பு திறன், அதாவது உயிர் சத்து கெட்டு போகாமல் இருக்கணும், அந்த அளவுக்கு காய வைக்கணும். அதுதான் விதை காய்ச்சல்னு சொல்லுவாங்க. விதை வந்து அடுத்த வருஷம் போட்டாலும் முளைக்கும்ல. அந்த மாதிரி காய வச்சு சேமிக்கப்படுற உணவு தானியங்கள் தான் சுவை குறையாமல் இருக்கும். சரியா? அந்த மாதிரி தான் நம்ம இந்த தமிழர் வேளாண்மை முறைங்கிறத இதையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அந்த முறையில் தான் பண்ணுறோம். அதனால் இந்த அரிசியில் ஒன்று ரெண்டு கலப்பு இருந்தாலும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி கா பொறுக்கு விதை பொறுக்கு விதை எடுத்து தான் வந்து நம்ம வந்து பயிர் வைக்கிறோம். சரியா? இதை வந்து நண்பர்களுக்கு நினைவுபடுத்தணும். யார் விரும்பினா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக க அறுத்து கட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விதையை எடுத்து விடணும். அதையும் தாண்டி இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு தடவை கலப்பு வந்துடும். அதை நம்ம அப்பப்போ பொறுக்கி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. சரியா? பொறுக்கு விதைங்கிறது நம்மளே நம்ம நிலத்திலே எடுத்துக்கலாம். முளைப்பு திறன் குறையாத விதைகளை நம்மளே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த அரிசி வந்து தயாரிக்கிறது அறுவடையினுடைய பின் தொழில் பின் தொழில்நுட்பம் உணவாக மாறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அறுக்கும் போதே காய வைக்கிறோம். அதனால் அதில் பூஞ்சால தொற்று வரத்துக்கு வேலையே இல்லை, பூச்சி தொற்றும் வர்றதுக்கு வேலையே இல்லை. ஏன்னா அஞ்சாறு நாளைக்கு மறுபடியும் அடித்த பிறகும் காயும் அந்த தானியம். அந்த மாதிரி காய வச்சு எடுக்கும்போது தான் சுவையும் தரமும் குறையாமல் இருக்கும். இதை ஒரு செய்தியாகவும் எப்படி தயாரிக்கணுங்கிற ஒரு தொழில்நுட்பத்தையும் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.